இன்றைய பாசுரம் மார்கழி 27வது நாள் பாசுரம். மிகவும் ஒரு அற்புதமான கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. வையத்து வாழ்வீர்கள் இரண்டாம் நாள் வந்து நோன்பு நோற்றல். நாங்கள் வந்து தலைக்கு பூ சூட மாட்டோம், மை வச்சு நாங்களாம் டெக்கரேஷன் பண்ண மாட்டோம். நாங்கள் நோன்பு நோக்கிறோம். கண்ணனாகிய நீயே எங்களது பறை, நாங்கள் பாடுவதற்கும் நீங்கள் பறை கொடுப்பீர்கள் என்றெல்லாம் சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இவ்வளோ நாள் வந்து விதவிதமாக அழைச்சி பாடி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த நோன்பு நோற்றுறதுக்கான பலனை வந்து இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க நாச்சியார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னோடு பாடி பறைக்கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வழியே தோடை செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கடனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்கிற இந்த அற்புதமான பாசுரத்தில் the entire திருப்பாவையின் ஒரு சாராம்சம், ஒரு பலன், பலஸ்ருதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பெரிய பெரிய ஸ்லோகங்கள் எல்லாத்துக்குமே விஷ்ணு சஹஸ்ரநாம பலஸ்ருதி, லலிதா சஹஸ்ரநாம, இல்லை ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ஒரு பலஸ்ருதின்னு சொல்லுவாள். அது சொல்கிறதுக்கான பலன் இந்த திருப்பாவை நோன்பு இருந்ததன் பலன் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். இதற்கான என்னுடைய ஆங்கில விளக்கம் as usual. The one who wins over even his enemies, O Govinda, by singing your eternal glory we get the forthcoming Ananda. Let the worlds know your beautiful gifts, bangles to wear in our hands, arms, ornaments for our ears and anklets, then your supreme dress of protection. We will eat the milk and ghee mixed rice. Be inseparable with you forever as you entice. Kannan கேட்குறான்னா, என்னம்மா என்னது நோன்பு முடிச்சுட்ட அதோட கிஃப்டெல்லாம் கேட்குற, என்ன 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 பண்ண அப்படின்னு கேட்குறானா. அப்போ ஆண்டாள் சொல்கிறாங்களா, இவ்வளோ நாள் நீராடினோம் நீராடினோம் என்று சொன்னது முதல்ல என்ன, மனத்தில், உள்ளத்தில், ஆத்மானுபவத்தில், சிந்தனையில் எப்பொழுதுமே கண்ணனை யோசிச்சு கொண்டு இருக்கின்ற அந்த நீராட்டம், அவனை நினைத்து நினைத்து ஒரு பொழுதும் பிரியாமல் இருக்கும் அந்த கூடியிருப்பது, அந்த அந்த குளிர்ந்தேலோர், அந்த இதுதானே நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் நோன்பெல்லாம் நோத்தாச்சு, நாங்கள் எல்லா வேலையும் சரியாக பண்ணியாச்சு. நீ வந்து யார்கிட்டலாம் சண்டை போடலாம், நீ ஏதாவது வந்து வார் ஃப்ரண்ட், இப்போது குருக்ஷேத்திர வார், இல்லைன்னா பெரிய பெரிய இவா அசுரர்கள், பாணாசுரன், சிசுபாலன், கம்சன், தந்தவக்ரன், இப்படி ஏதாவது இல்லைன்னா இந்த மாதிரி பீப்புளோட வேணால் நீ ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், சண்டை போடலாம். நாங்கள் யார்? நாங்கள் ஒன்றுமே தெரியாத ஆயர் சிறுமி இல்லையா, சின்ன பசங்க நாங்கள். எங்ககிட்டலாம் என்ன கேள்வி கேட்டுன்னு இருக்க? வைவாவோசி, இப்போ என்ன வைவாவோசி மாதிரி கேட்டதும் கொடுக்கூடாதா பறை? நாங்கள் முடிச்சாச்சு, எங்கள் நோன்பெல்லாம் நோத்து வந்து இப்போது ரெண்டாம் நாள் சொன்னது அத்தனையும் நாங்கள் பண்ணிட்டோம். ஹே கேசவா, ஹே கோவிந்தா, ஹே திரிவிக்ரமா, ஹே பரமாத்மா, நீ அதற்கான பரிசனை எங்களுக்கு கொடுப்பாய். உன்னோடு எப்பொழுதும் கூடி இருந்து குளிர்ந்த அனுபவத்தை கொடுப்பாய், எப்போதும் சந்தோஷத்தை கொடுப்பாய், ஆத்ம திருப்தியை கொடுப்பாய். அந்த நிலையில்லா இந்த உலகத்திலேருந்து நித்திய ஆனந்தமாகிய அந்த சுகத்தை கொடுப்பாய். அதுதான் வந்து இந்த பாட்டோட மிகப்பெரிய ஒரு பறை. பறை என்கிற பறையும் அவனே, அந்த பாடத்துக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவனே. He is the path, he is the instrument, he is the end. சரணாகதியின் தத்துவமே அதானே. ஸோ உன்னை இவ்வளோ நாள் பாடினதுக்காக நான் என்னென்ன பரிசு நீ கொடுத்துருக்க? நாடு புகழும் பரிசுனால் நன்றாக சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே. காதுக்கு போட்டுக்கிற அழகான காதுது, தென் இயர் லோப்ஸில் போட்டுக்கிறது, வங்கி போல அழகான சூடகம், வளையல்கள் எல்லாம் வந்து நீ எனக்கு தரப்போகிற. பாடகமே என்றனைய. அப்புறம் வந்து என்ன சலங் சலங் சலங்னு இந்த ஆங்க்லெட்ஸ், அதுவும் நீ என்ன கொடுக்குற இப்போ எங்களுக்கு, அதுவும் பறை தான். இதெல்லாம் சம்மானம், நாங்கள் இவ்வளோ நாள் பாடினதுக்கான குட்டி குட்டி சம்மானம். இந்த அத்தனை ஆர்னமெண்ட்ஸும் நீ கொடுக்க போகிற. ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு. இந்த ஆடை உடுப்போம் என்கிற சொல்லுக்கு வந்து பலவிதமான அர்த்தங்களை மேற்கொள்ளலாம். ஒன்று வந்து சின்ன குழந்தையாகிய ஆண்டாள் வந்து முதல்ல மற்றது, இப்போ குழந்தைகள் என்ன பண்ணும், பட்டுப்பாவாடெல்லாம் கட்டிக்கும் பொழுது ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டுன்றோம். அப்புறமா மேலே இருக்கிற அந்த சின்ன சட்டை எடுத்து போட்டுக்கும் ஃபைனலாக. அதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட கேட்டு, அம்மா இது கரெக்டாக இருக்கா, அது கரெக்டாக இருக்கா, இந்த பொட்டு வெய்மா, இது பண்ணுமா அப்படின்னு அழும். அதுதான் அந்த ஸ்டேஜ். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனல் ஆடையே அதை வந்து சரி பண்ணிட்டு வராங்க. என்ன அப்போ தானே ஃபோட்டோக்கெலாம் அழகாக இருக்கும் போஸ்ட் கொடுக்கறதுக்கு. அப்படி ஒரு குழந்தைகளுக்கான மீனிங். எம்பெருமான் இருக்கும் வைகுண்டத்தில் இந்த சரீரம், இந்த இது ஆழ்வார் ஒருத்தரை தான் வந்து அவர் அந்த சரீரத்தோடு ஆசைப்படுறார் நம்ம ஆழ்வாரை. ஸோ பூமியில் அவன் எப்படி இருந்தான் அந்த அந்த சரீரத்தோடு அவன் வைகுந்தம் வரணும்னு ஆசைப்பட்டது நம்மாழ்வாரை மட்டுமே. அவருடைய பக்தி, அவருடைய யோகம், அவர் நிலை வேற இல்லையா? ஸோ அவர்கிட்ட மட்டும் வந்து எம்பெருமான் தானாக வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருந்தான். தானாக வந்து ஒரு ஒரு திவ்ய தேசத்துலேருந்தும் பாட்டை வாங்கிட்டான் அவர்கிட்ட. ஸோ அந்த அனுபவம், அந்த வைகுந்த அனுபவம், அந்த சரீரம், அதற்கு போகிற அந்த ஆடை, இங்கே இருக்கிற கண்ணு, இங்கே இருக்கிற செவி, இங்கே இருக்கிற இந்த ஆண்டாள் சொல்கிறார்கள் இல்லையா, இது அத்தனையுமே அங்கே ஒர்க் ஆகாது. அங்கே தேவைப்பட வேண்டிய விஷயங்களே வேறு. நமக்கு தனி சரீரம், தனி ஆடை, தனி அனுபவம், தனி அதற்கான கண்கள். இப்போ திருதராஷ்டிரனுக்கும் அந்த கண்ணு கிடைக்கிறது ஒரு செகண்டுன்றாங்க. அந்த விஸ்வரூபத்தை பார்க்க அர்ஜுனன் காட்டும் போதும் இந்த கண்ணால் நீ அதனை காண முடியாது ஹே அர்ஜுனா, நான் உனக்கு கொடுக்கும் கண்ணை வைத்து நீ என்னை அனுபவி என்று ஒரு நிமிஷம் அந்த விஸ்வரூபத்தை காட்டுகிறான் இல்லையா. அந்த சஞ்சயன் திருதராஷ்டிரன் டிஸ்கஷனும் வரும். ஸோ கண்ணில்லாத அந்த திருதராஷ்டிரன் கூட அந்த அந்த மகிமையை ஒரு செகண்ட் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது. அது மாதிரி ஆடை உடுப்போம் என்பது அந்த பரமாத்மா அனுபவத்துக்கான அந்த ஆடை அப்படின்றது தான் வந்து இன்னொரு மீனிங். இது போல் பல மீனிங் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா வந்து இதற்கான விளக்கம் வந்து ஆண்டாள் அவர்களே அறிவார், எம்பெருமான் அறிவார். நம்ம வந்து ஒரு ஒரு தடவை படிக்கும் பொழுது பல விதமான அர்த்தங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. பகவத்கீதையும் அப்படிதானே. ஸோ ஒன்னொன்றுத்தையும் நம்ம படிக்கும்போது நமக்கான அந்த அனுபவம் கிட்டும். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து. ஸோ அந்த பால் சோறு சாப்பிடும்போது எப்படியா நெய்க்குள்ளதான் இருக்கா அந்த பாலும் இதுவும் சோறும். அவ்வளோ நெய்யா, அவ்வளோ நெய்னா என்ன, அவ்வளோ ஸ்வீட்னஸ். ஸ்வீட்னஸ் எது, ஏன் இவ்வளோ sweetness? Sweetness of his presence. தான் தேடி வந்தது என்ன? பறை கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், அனுபவத்தை தரேன்னு சொல்றாரு, கொடுத்துட்டார். அந்த சின்சியராக அந்த லவ் பண்ணி அந்த எம்பெருமானை வேண்டி அவனை தவிர வேறு எதுவும் நினைக்காமல் இந்த மார்கழி மாசத்துல வந்து நோன்பிருந்து நோன்பிருந்து அவனையே நினைக்கும் பொழுது அவனுடைய பிரசன்ஸ் ஆகிய அந்த பறை, அந்த அனுபவம், அந்த மூட நெய், அந்த நெய் வந்து கை வரைக்கும் தான் தருவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து இந்த அளவு ஸ்வீட்னஸ் இருக்கும், இந்த அளவு திராட்சை இருக்கும், இந்த அளவு முந்திரி இருக்கும், இந்த அளவு புது புது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கும் நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம். நம்ம நினைக்கிறது வந்து ஒரு விரல் அளவு இருக்கலாம், ஒரு கையளவு இருக்கலாம். ஆனால் அவன் கொடுக்குற அந்த ஸ்வீட்னஸ், அவன் கொடுக்குற அந்த ஆத்மானுபவம், அவன் கொடுக்குற அந்த கூடியிருந்த இன்பம், அவன் கொடுக்குற அந்த தான் தான் நான் உனக்கு இருக்கேன் அப்படிங்கிற அந்த இன்பம், அந்த அந்த ஃபைனல் லிபரேட்டிவ் மொமெண்ட் இருக்கு இல்லையா, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறத விட முழங்கை வரைக்கும் இருக்குமா அந்த இன்பம். அப்படிப்பட்ட அந்த சுகத்தை அவன் கொடுக்கிறான். நம்ம எதிர்பார்த்ததை விட பல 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 மடங்கு அந்த அனுபவம், அந்த தேஜஸ்.
இப்போ லைட்டு வந்தது இல்லைங்களா, அந்த போல் நம்ம எதிர்பார்க்காத இன்பங்கள் கொடுக்குறான். முடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த கூடியிருந்த அனுபவம் எப்படி இருக்கான்? நம்ம இப்படிதான் ஒன்று நினைப்போம், அதெல்லாம் வந்து ஒரு ஒரு முறையும் ஒரு புதுசு, அதனை தோற்கடிக்கும் இன்பம், அதனை கொடுப்பது இறைவனால் மட்டுமே முடியும், எம்பிரானால் மட்டுமே முடியும், நாராயணனால் மட்டுமே முடியும் என்பதையும் ஆண்டாள் இங்கே சொல்கிறார்கள். ஆகவே எல்லோருக்கும் வந்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவமான கூடி இருந்து குளிர்தல், தனியாக கோயில் போயிட்டு வருது, தனியாக தியானம் பண்ணிட்டு இருக்கிறது அது இல்லை. ஒவ்வொருத்தரையும் ஒருவொருத்தரையும் நம்ம கோபிமார் போல கூடி அவனை சேவித்து அருளுதல், அதுதான் வந்து இதோட தத்துவம். இன்னைக்கு அதற்கான பறையை பெற்றோம், இன்னைக்கு அதற்கான விடையை பெற்றோம். இவ்வளோ நாள் நோன்பு இருந்ததன் பயனை அறிந்தோம், பயனை பெற்றோம். எல்லோருக்கும் கூடாரவல்லி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.